நம்ம Sajaco சேனலுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல மல்லிகைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிற வீடியோவை தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே மல்லிகைப்பூவை எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா நிறைய பேருக்கு மல்லிகைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறது தான் தெரியாது. இதுக்கப்புறமா அந்த கவலையை விடுங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பா நீங்களும் பூ கட்ட தெரிஞ்ச ஒருத்தவங்களா மாறிடுவீங்க. பூ வைக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆரம்பத்துல எனக்குமே பூ கட்ட தெரியாது. ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி யூடியூப் வீடியோஸ்ல பார்த்து நான் கட்டின முதல் பூ இதுதான். ஸோ சஜாக்கோடைய எஸ் சிம்பிள் வச்சு நான் போட்டோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ரொம்ப நாளாவே பூ கட்டாததுனால பூ கட்டுறது எப்படிங்கிறதே மறந்துட்டேன். அகெயின் நான் மேரேஜ்க்கு அப்புறம் என்னுடைய சிஸ்டர் இன்லா தான் எனக்கு திரும்பி கத்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வாங்க உங்களுக்கும் பூ கட்டுறது எப்படி அப்படிங்கறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லித்தரேன். நீங்க இப்பதான் புதுசா பூ கட்ட போறீங்க, பிகினர்ஸ் அப்படின்னு சொன்னா பூவை வந்து அந்த நூலுடைய நுனியிலேயே கட்ட ஆரம்பிச்சிடக்கூடாது. ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நூலை கேப் விட்டு அதுக்கப்புறமா நம்ம பூ கட்ட ஆரம்பிக்கணும். முல்லைப்பூ பார்த்தீங்கன்னா மேலையும் கீழையும் ரெண்டு அல்லது மூணு பூ வச்சு கட்டுவாங்க. ஆனால் மல்லிகை பூவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பூ வச்சு தான் நம்ம கட்ட போகிறோம். மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். ரெண்டு மல்லிகை பூவை கீழ் பக்கம் அண்டு மேல் பக்கமாக ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்கி இடது கை விரலால் மைல்டாக பிடிச்சிக்கிட்டு வலது கை விரலால் நூலை பூவுடைய கீழ் பக்கமாக ஒரு சுத்து சுத்தி கொண்டு வந்துட்டு மேல் பக்கம் இருக்கக்கூடிய பூ மேலே மாலை போடுற மாதிரி கோத்து முடிச்சு போடணும். எப்படி ஈஸியாக நாட் போட்டால் பூ வந்து கலண்டு வராமல் இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நாட் போடும் போது நூலை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்பீடாக இழுக்கக்கூடாது, அப்புறம் பூ கட் ஆயிடும். நீங்கள் பூ கட்ட லேர்ன் பண்ணக்கூடிய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சுருட்டின டிஷ்யூ பேப்பர் அல்லது பட்ஸை வச்சு கட்டலாம். பூ பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம ஃபர்ஸ்ட் கட்டின பூவில் வந்து ரெண்டு நாட் போடணும். ரெண்டு ரூபாய்க்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய பூக்கட்டுற நூலை வச்சு ட்ரை பண்ணுங்க. தையல் மிஷின் நூலை வச்சு ட்ரை பண்ணக்கூடாது, ஏன்னா அந்த நூல் வந்து பூவை வந்து கட் பண்ணிடும். ஏற்கனவே பூ கட்டி பழகுனவங்க சிங்கிள் நூலில் தான் கட்டுவாங்க. ஆனால் பிகினர்ஸ் வந்து டபுள் நூல் வச்சு கட்டும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் டைட்டாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் செட்டு பூவை நம்ம கட்டும் போது ரெண்டு நாட் போட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக கட்டியாச்சு. செகண்ட் செட்டு பூவை ஒன்று மேலே ஒன்று வச்சு கீழ்பக்கமாக ஒரு சுத்து சுத்தி எடுத்துட்டு வந்துடணும் நூலை. அந்த நூலை ரெண்டு விரலால பூவுடைய தலைப்பக்கமா எடுத்துட்டு வந்து ஒரு சுருக்கு போட்டுறணும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள். பூ கட்டும் போது ரெண்டு செட்டு பூவுக்கு நடுவுல பெரிய கேப் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இதை தவிர்க்கிறதுக்காக வேண்டி நம்ம நூலை வந்து தண்ணியில போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு ஈர நூல்ல கட்டலாம். அந்த மாதிரி கட்டும் பொழுது நூல் கொஞ்ச நேரத்திலேயே காஞ்சிடும். காஞ்சதுக்கு அப்புறம் பூ ரொம்பவே டைட் ஆயிடும். மல்லிகை பூவை பொறுத்த வரைக்கும் மொட்டாக கட்டும் பொழுது ரொம்பவே ஈஸியாக கட்டிடலாம். இதுவே பூ மலர்ந்துடுச்சுன்னா அது கட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். இந்த மாதிரி மல்லிகை பூவை ஒவ்வொரு செட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா எடுத்து கட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஈரநூல்ல நம்ம பூ கட்டும் போது பூவுடைய காம்பு அறுந்து போகாம இருக்கும். இடது கை விரலால பூவை வந்து ஒரு உருட்டு உருட்டி லெஃப்ட் சைடு நம்ம இழுத்து கொண்டுட்டு வரும் பொழுது பூ வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும்.
நீங்க நாட் போடும் போது இதே மாதிரியே உருட்டி நெருக்கி வச்சு ஜென்ட்லா நாட் போடுங்க. பூ கட்டும் போது இறுக்கி ஹார்டா முடிச்சு போட ட்ரை பண்ணா அருந்து கீழே விழுந்து யாருக்குமே பயன் தராம யூஸ்லெஸ்ஸா போயிடும். அது போல தான் பெண்களையும் பூவை போல ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஜென்டிலா ஹேண்டில் பண்ணணும், அன்பா நடந்துக்கிடணும். இஸ்லாம் பெண்களிடம் அழகிய முறையில் பழகுவது குறித்தும் கண்ணியத்துடன் அவர்களை எவ்வாறு நடத்துவது என்பது குறித்தும் நிறையவே நல்லுபதேசங்கள் செஞ்சிருக்கு. பெண்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். பெண் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டுள்ளாள். விலா எலும்பின் மிக கோணலான பகுதி அதன் மேல் பகுதியாகும். அதை நீ நிமிர்த்தி கொண்டே போனால் ஒடித்து விடுவாய். அதை அப்படியே நீ விட்டுவிட்டால் கோணல் உள்ளதாகவே நீடிக்கும். ஆகவே பெண்கள் விஷயத்தில் உங்களுக்கு நான் உபதேசிப்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸும் இருக்கு. அதனாலதான் நிறைய இடங்கள்ல பெண்களை பூவை போல சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பூவிலேயே சிறந்த நறுமணம் மிக்க பூ மல்லிகை பூ தான். நிறைய வீடுகள்ல ஆசையா மல்லிகைப்பூ செடி வளர்ப்பாங்க. ஆனா அதை அவங்களுக்கு கட்ட தெரியாததுனால வெறுமனே அழகுக்காக மட்டுமே பயன்படுத்துவாங்க. இந்த வீடியோ மூலம் மல்லிகைப்பூ தொடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க லேர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். சீசன் டைமிங்ல உதிரி பூக்கள் கிடைச்சா கண்டிப்பா விட்டுறாதீங்க. உங்க கையால நீங்களே கட்டி பாருங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். பருத்து உருண்டு தடித்ததை தான் மல்லின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இதற்கு மல்லிகை பூ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு. மங்கிய வெண்மை நிறத்துல செடிகள்லையும் கொடிகள்லையும் பூக்கக்கூடிய மல்லிகை பூல வந்து குண்டு மல்லி, அடுக்கு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு பல வகை இருக்கு. தமிழ்நாட்டுல மல்லிகை பூ பெரும்பாலும் மதுரை மாவட்டத்துல தான் பயிரிடப்படுது. அதனாலதான் மதுரை சிட்டியை மல்லிகை மாநகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரையில குண்டு குண்டு மல்லி நிறையவே கிடைக்கும். நாங்க தூத்துக்குடியில இருக்கும் போது என்னுடைய மதர் இன்லா மல்லிகைப்பூ வாங்கும் போது அந்த மல்லிகைப்பூ விற்கக்கூடிய வியாபாரி மல்லிகைப்பூவை எண்ணிக்கையில எண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரி அள்ளி கொடுக்க மாட்டாங்க, எண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா அவ்வளவு ஸ்பெஷலானது மதுரை மல்லி. மனதை கவரக்கூடிய ஃப்ராக்ரன்ஸ் நிறைந்த மல்லிகை பூ எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பூ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம Sajaco சேனல்ல வரக்கூடிய வீடியோஸை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco.